ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்ட்டு பார்க்கலாமா? நம்ம அபி வந்து ராகவோட ஆஃபீஸ்க்கு வர டைமில் வந்து ராகவோட ஆஃபீஸ்க்கு நடந்து வந்து நேர்க்கிற டைமில் வந்து ராகவோட ஃப்ரெண்டு வந்து நம்ம அபிக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாருங்க. அந்த இடத்துல வந்து ராகவ் திரும்பி பார்க்கும்போது ராகவ்க்கு அப்படியே மனசே மாறிடுதுங்க. என்ன இவன் என்கிட்ட எதையுமே சொல்லாத போய் இன்னைக்கு ஒரு பொண்ணை விரும்புகிறேன்னு சொல்லும் போது அந்த இடத்துல வந்து அபியால் எதையுமே பேச முடியாது. ஒரே அந்த அங்கே இருக்கிற எல்லாருமே அப்படியே திரும்பி பார்க்குற நேரத்தில் வந்து நம்ம அபி வந்து சொல்லும், இல்லை எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னும் போது அதுக்கு அபியோட அப்படியே முகம்லாம் மாறி அப்படியே ரெட்டிஷ் ஆகிற டைமில் அங்கே வந்து நம்ம ராகவ் இருந்து ராகவுக்கா நம்ம அபி மேலே ஒரு க்ரஷ் இருக்குது, அதை எப்படி சொல்லி, ஏன்னா ரெண்டு பேரும் எப்போ பாரு சண்டை போட்டுனே இருப்பாங்க. இப்போ தான் வந்து நம்ம அபியை வந்து ராகவ் கொஞ்சம் கொஞ்சமாக பு புரிஞ்சுன்னு இருக்கிறாரு. இப்போ வந்து நம் ராகவோட ஃப்ரெண்டு வந்து நம்ம அபிக்கு ப்ரப்போஸ் பண்ணதை பார்த்து ரா ராகவ் வந்து ரொம்ப மூட் அப்செட் ஆயிடுறாருங்க. நம்ம அபி வந்து யாருக்கு வாழ்க்கை கொடுக்க போகிறாங்க நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீ நான் காதல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.